ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் சித்தர் குறிப்பிலிருந்து சில டிப்ஸை தாங்க நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சம்பளம் வந்ததுமே காலி ஆகிடுதா, வீட்டில் வந்து பண கஷ்டமா, இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதுமே, அது என்ன ரெண்டு பொருள், அதை எப்படி வாங்கணும் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட சித்தர்கள் சொன்ன சில குறிப்புகளையும் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தான் சம்பாதித்தாலும் கையில் பணமே நிற்கிறதில்ல அப்படின்ற வருத்தம் எல்லாருக்குமே இருக்குங்க. இதுக்கு வந்து சித்தர் குறிப்பிலிருந்து சில தீர்வுகள் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அது என்ன தீர்வுகள் அப்படின்னா, நீங்கள் வந்து சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம், அதாவது மாதம் சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வாரந்தோறும் சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த வழிமுறையை வந்து நம்ம பின்பற்றலாங்க. அதாவது முதல் சம்பளம் வாங்கினதுமே நம்ம வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னா கல்லுப்பு பேக்கெட்டுங்க, மல்லிகைப்பூ, இந்த ரெண்டையும் வாங்கினங்க. காரணம், மகாலட்சுமியின் இருப்பிடமாக திகழ்வதால் சம்பளம் வாங்கிய அன்றைய தினமே கல்லுப்பு மல்லிப்பூ வாங்கினாங்க. நம்மளுடைய சம்பளத்தோட முதல் செலவே கல்லுப்புலையும் மல்லிப்பூலையும் தான் செலவழிக்கும் போது அந்த மாதம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து கையில் பணம் தங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நாம் வாங்கிட்டு வந்த கல்லுப்பை ஒரு கண்ணாடி பவுலில் கொஞ்சம் நிரம்புற அளவுக்கு போட்டு அதுக்கு மேலே கிராம்பு மிளகு போட்டு நம்ம வாசலில் வைக்கலாங்க. இல்லை வந்து உங்கள் வரவேற்பு அறையில் வைக்கலாம். வெளியிலேருந்து வரவங்க பார்க்குற மாதிரி வைக்கும்போது உங்கள் மேலே இருக்கிற எல்லா திருஷ்டிகளும், வீட்டில் இருக்கிற திருஷ்டிகளும் எதிர்மறை ஆற்றல்களும் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கல்லுப்பு போலவே இந்து உப்பையும் வாங்கி வைக்கலாங்க. வெள்ளிக்கிழமைகளில் உப்பை வாங்கி சமையல் அறையில் வச்சு அதோடு ஒரு ரூபா நாணயத்தை வச்சு பிரார்த்தனைக்கிறோம். மகாலட்சுமி தாயாரை மனசார பிரார்த்தனை செய்யணுமாங்க. இதனாலேயும் பண கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போலவே வீட்டில் கஷ்டம் வறுமை நீங்கி பணம் தங்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இப்போ மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் தெய்வங்களுக்கு போடலாம். உங்கள் வீட்டு மனைவி கிட்ட கொடுக்கலாங்க. இல்லை அப்படி யாருமே இல்லை அப்படின்னா உங்களுடைய வண்டி வாகனத்துக்கு போடலாங்க. மல்லிப்பூ வாசத்துக்கு மயங்காத தெய்வங்களும் கிடையாது, மனுஷங்களும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வாங்கிட்டு வர மல்லிப்பூவை தெய்வங்களுக்கு போட்டுட்டு கொஞ்சம் உங்கள் மனைவி கிட்டையும் கொடுத்துட்டு கொஞ்சம் பூவை எடுத்து நீங்கள் உங்களுடைய வண்டி வாகனத்துக்கும் போட்டுடலாங்க. நீங்கள் வந்து வேறு யார்கிட்டையாவது பணம் கொடுத்து அவங்க உங்களுக்கு தராமல் ஏமாத்துறாங்க அப்படின்னா அதை ஈஸியாக திரும்ப பெறணும் அப்படின்றதுல சித்தர்கள் சொன்ன முக்கியமான குறிப்பு என்னென்னா, உள்ளங்கையில் ஒரு மூணு மிளகுகளை வச்சுக்கிட்டா போதுமாங்க. இந்த மிளகை கையில் வச்சுக்கிட்டு அந்த பணத்தை யார்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கிறீங்களோ அவங்க பேரை சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் உடனடியாக கைக்கு வந்து சேரும் அப்படின்னும் சித்தர் குறிப்பில் சொல்லப்பட்டிருக்குங்க.
அப்புறம் வீட்டு வாசலில் கிழக்கு திசையை பார்த்து தீபம் ஏற்றணுங்க. நீங்கள் சம்பளம் வாங்கியதுமே அதில் வந்து எண்ணெய் விளக்கு திரிய வாங்கி இப்படி விளக்கேற்றினா நவ கிரகங்களோட ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்குமாங்க. வீட்டில் ஏதாவது தோஷம் இருந்தாலும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குலதெய்வம் அதே போல் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உங்கள் எடைக்கு எடை பச்சரிசியை தானமாக தரலாம். அந்த அளவுக்கு வருமானம் இருக்குது, எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்கள் எடைக்கு எடை பச்சரிசியை தரலாங்க. அப்படி தர முடியாதவங்க பச்சரிசி மாவை வீட்டிலேயே அரைச்சிக்கோங்க. அதில் வந்து சர்க்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம் கலந்து குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து எறும்புக்கு நீங்கள் உணவாக கொடுக்கணுங்க. அந்த மாதிரி எறும்புக்கு உணவாக கொடுக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை, அது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தீரும் அப்படின்னும் சித்தர் குறிப்பில் சொல்லப்பட்டிருக்குங்க. செவ்வாய்க்கிழமைகளில் விநாயகருக்கு வெற்றிலை மாலையிட்டு வழிபட்டு வந்தாலும் கடன் பிரச்சனை தீருங்க. இதை புதன்கிழமையில நீங்கள் விநாயகருக்கு வழிபட்டு வரணும். வெற்றிலை மாலை வெற்றிலை மாலை இல்லைன்னா கற்பூரவள்ளி இலை மாலை போட்டால் கூட கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க கற்பூரவள்ளி இலை. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் முக்கியமாக சங்கு வாங்கி வீட்டில் வைக்கலாங்க. அது வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, எதுவாக இருந்தாலும் வீட்டில் வாங்கி வைக்கலாம். சங்கிலிருந்து வெளிவரும் ஓம் அப்படின்ற ஒளியானது கெட்ட சக்திகளை, அதாவது வந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியேற்றிடும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள் இந்த சங்கு அப்படின்றதுனால சங்கை வீட்டில் வச்சு பூஜை அறையில் வைக்கலாங்க. இதனால் வீட்டில் பணம் தங்குவதோட சகல செல்வங்களும் சேர்ந்து கொண்டே இருக்குமாங்க. அதோட பணம் நம்ம யாருக்காவது கொடுக்கணும், அவசர தேவைக்கு கேட்குறாங்க அப்படின்னா நிலவாசப்படிக்கு முன்னாடி இருந்து பணத்தை கொடுக்கக்கூடாது. அவங்கள உள்ளே வர வச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வெளியே போயிட்டு நம்ம அந்த காசை கொடுக்கலாங்க. அப்படி கொடுக்கும்போது மனசார சந்தோஷமான மனநிலைமையில நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுடைய உங்ககிட்டயே திரும்ப வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கொடுக்கும்போது நீங்கள் மனசார இப்போ நான் கொடுக்குற பணம் எனக்கு ரெண்டு மடங்காக திரும்பி வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே கொடுக்கலாங்க. நம்ம ஒரு விஷயத்த சந்தோஷமாக செய்யும்போது மட்டுமே அது வந்து நமக்கு திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு நம்மளை தேடி வருங்க. நம்ம அழுதுகிட்டே செஞ்சோம், ஏனோ தானோன்னு செஞ்சோன்னா அந்த பணம் நம்மக்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா நம்மளுடைய கிச்சனை, அதாவது சமையல் அறையை சுத்தமாக வச்சுக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வீட்டுக்கு வர மகாலட்சுமி தாயார் முதல்ல வர இடம்னு பார்த்தா அது சமையல் அறை தாங்க. சமையல் அறையில் சுத்தமாக நல்ல வாசம் அப்படி இருந்ததுன்னா நம்ம வீட்லேயே நிரந்தரமாக தங்கிடுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், பண வரவை அதிகரிக்கும் சித்தர் குறிப்பிலிருந்து நிறைய பேர் ரகசியமாக செஞ்சிட்ருக்கிற ஒரு பரிகாரங்க. இது வரைக்கும் நீங்கள் யாருமே கேள்விப்படாத ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அந்த பரிகாரம் உங்களுக்காக நான் சொல்கிறேன் பாருங்கள். வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணுங்க. வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த வேலையில், வெள்ளிக்கிழமை அப்படின்னா பொதுவாகவே வீடு வாசல்லாம் சுத்தமாக தான் இருக்கும். வியாழக்கிழமையே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருப்போம். வெள்ளிக்கிழமை நாலரை ஆறு இதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சுனுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி காலையில் எழுந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ரெண்டு கையிலும் நீங்கள் கல்லுப்பை வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. கல்லுப்பை வச்சுட்டு உட்காந்துட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் அப்படின்ற அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் சொல்லணுங்க. சந்தோஷமான மனநிலையில் நீங்கள் இதை சொல்லிவிட்டு இந்த கல்லுப்பை கொண்டு போயிட்டு நீங்கள் உங்கள் சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கணுங்க. அந்த வாரம் ஃபுல்லாகவே நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க, ரெண்டு கையில் எப்படியும் உப்பு வச்சுருக்கீங்கன்னா ஒரு வாரம் நமக்கு வரும் இல்லைங்களா? அந்த உப்பை கையில் வச்சுட்டு நம்ம அந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த உப்பை வந்து அந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும், மகாலட்சுமி தாயார் நம்முடனே நிரந்தரமாக இருப்பாங்க அப்படின்னு சூட்சமமான முறையில் சொல்லப்பட்ட ரகசிய பரிகாரங்க இதை. நிறைய பேர் இதை ரகசியமாக செஞ்சு நல்ல பலனை அடைஞ்சிட்ருக்காங்க. நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்லதே நடக்குங்க. பொதுவாக நம்ம கல்லுப்பை வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த கல்லுப்பை வந்து சிங்கில் கரைச்சிரும், தண்ணியில் கரைச்சிரும். ஆனால் இந்த கல்லுப்பை நம்ம கரைக்கக்கூடாது, நம்ம சமையலுக்கு இதை பயன்படுத்தணுங்க. தினமுமே நம்ம சமைக்கும்போது இந்த கல்லுப்பை நீங்கள் கையில் வச்சு பிரார்த்தனை பண்ண அந்த கல்லுப்பை வச்சு நீங்கள் வந்து சமைக்கும்போது அந்த மகாலட்சுமி தாயாரோட அருள் கடாட்சம் நமக்கு என்னென்னைக்குமே நிலச்சிருக்குங்க. செல்வ வளம் பெருகி கொண்டே போகும். மகாலட்சுமி தாயார் நம்ம கூடவே இருக்கிறாங்கன்னும் போது எல்லாமே நமக்கு கிடைச்சிடும் இல்லைங்களா? கண்டிப்பான முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye.